ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது இந்த டிப்பை மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தோல் உரித்த பூண்டு சேர்த்துக்கலாம். அதில் ஃப்ளேவர்லெஸ் ஆயில் தேவையான அளவு எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது ஒரு தனி பவுலில் எடுத்துக்கலாம். ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இஞ்சி எடுத்துக்கோங்க. அதுலேயும் அரைக்கிறதுக்கு தேவையான அளவு ஃப்ளேவர்லெஸ் ஆயில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு தனித்தனியாக அரைச்சி வச்சாச்சு. ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கெடாமல் இருக்க கொஞ்சம் உப்பும் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சில்வர் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கிளாஸ் கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணணும்னு கிடையாது, சில்வர் கண்டெய்னர்லையும் ஸ்டோர் பண்ணலாம். இப்போ நம்ம யூஸ் பண்ண எடுக்கும்போது ஈரமில்லாத ஸ்பூன் யூஸ் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துங்க. ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா மறக்காமல் Nafi kutty சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.